வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். பொன்னேரியில் ஹரியும் சிவனும் நேருக்கு நேர் சந்தித்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் சித்திரை பிரம்மோற்சவத்தின் ஐந்தாம் நாள் சந்திப்பு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் கரிகால சோழ மன்னனால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீஹரி கிருஷ்ண பெருமாள் திருக்கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் பத்து நாள் பிரம்மோற்சவம் நடைபெறுவது வழக்கம். இதன்படி கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் பிரம்மோற்சவம் தொடங்கியது. இந்த உற்சவத்தின் அன்றாட நிகழ்வாக ஸ்ரீ ஹரிகிருஷ்ண பெருமாள் வெவ்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்தார். இதில் ஐந்தாம் நாள் சித்திரை திருவிழா ஆகும். இந்த பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வான சிவனும் மகாவிஷ்ணுவும் நேருக்கு நேர் சந்திக்கும் சந்திப்பு உற்சவம் நேற்று இரவு நடைபெற்றது. இதனையொட்டி இங்குள்ள அருள்மிகு ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து ரிஷப வாகனத்தில் தனது பரிவார தெய்வங்களுடன் புறப்பட்ட சிவபெருமான் தனது மைத்துனனான மகாவிஷ்ணுவை சந்திப்பதற்காக ஹரிஹரன் பஜார் வீதியை வந்து அடைந்தார். பின்னர் கருட வாகனத்தில் எழுந்தருளிய ஹரிகிருஷ்ண பெருமாள் ஆலயத்தில் இருந்து ஊர்வலமாக வந்து ஹரிஹரன் பஜார் வீதியை அடைந்தார். இதனைத் தொடர்ந்து சிவபெருமான் சார்பில் மகாவிஷ்ணுவிற்கு சிவனடியார்களும் சிவபெருமானுக்கு வைணவ சான்றோர்களும் சீர் கொண்டு வந்து தரும் நிகழ்வு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஹரிகிருஷ்ண பெருமாள் திருமேனியை அலங்கரித்த மாலையை அகத்தீஸ்வர பெருமானுக்கும், அகத்தீஸ்வர பெருமானின் திருமேனியை அலங்கரித்த மாலை ஹரிகிருஷ்ண பெருமாளுக்கும் அணிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஹரியும் சிவனும் ஒன்று என்பதை மானிடர்க்கு உணர்த்தும் அரிதான ஒரு நிகழ்வான சந்திப்பு உற்சவம் நடைபெற்றது. சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் நேருக்கு நேர் சந்தித்து பக்தர்களுக்கு அருள் பாலித்த போது கூடியிருந்த பக்தர்கள் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்றும் ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா என்றும் எழுப்பிய கோஷம் விண்ணை எட்டியது. வான வேடிக்கையுடன் நடைபெற்ற இந்த சந்திப்பு நிகழ்வானது இந்தியாவில் வேறு எந்த ஆலயத்திலும் நடைபெறாத ஓர் அரிய நிகழ்வு என்பது குறிப்பிடத்தக்கது.